இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
இன்றைக்கி டிசம்பர் 29 சண்டே, மார்கழி 14. நேற்று நைட்டு ஒரு 9:30 போல் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கிட்டோம், ரொம்ப டயர்டாக இருந்ததுனால. இன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சிட்டு அம்மா வாசல் பெருக்கினாங்க. நான் பக்கத்தில் நின்று சும்மா வீடியோ மட்டும் எடுத்தேன். இன்றைக்கி அவங்களே பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க, அதனால் அவங்க பண்ணிட்டாங்க. இங்கே வீட்டு வாசல், வெளியில் வாசல் ரெண்டு இடத்துலையும் கூட்டுற மாதிரி இருக்கும். இந்த வாரம் வெளி வாசல் நம்ம டர்ன் கிடையாது, அதனால் வீட்டு வாசலில் மட்டும் ஒரு சின்னதாக சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாச்சு. எப்போவுமே அம்மா வீட்டுக்கு வந்து அம்மா நமக்கு வேணுன்றதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி இந்த தடவை நாங்கள் வந்திருந்தபோது எங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. பயத்தம்பருப்பு உருண்டை, அதுக்கப்புறம் தேங்காய் பர்பி, முறுக்கு இதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. இன்றைக்கு முறுக்கு வந்து புழுங்கரிசி முறுக்கு பண்ணியிருந்தாங்க. அது வந்து நம்மளே அரிசி ஊற வச்சுட்டு கிரைண்டரில் அரைச்சி தோசை மாவு கரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் முறுக்கு செய்கிற மாதிரி. அது கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால அது எனக்கு பிடிக்கும். அது பண்ணியிருந்தாங்க இந்த தடவை. நேற்று தான் ஊர்லேருந்து வந்ததுனால இன்றைக்கி நல்ல ரிலாக்ஸாக வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இதை மட்டும்தான் பண்ணினோம். எங்கேயும் வெளியிலலாம் போகலை. மாவெல்லாம் அம்மா பிசைஞ்சிட்டாங்க. சும்மா புழியறதுக்கு மட்டும் நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க எண்ணெயில் போட்டு எடுத்துட்டாங்க. குவான்டிட்டி கொஞ்சம் தான் பண்ணியிருந்தாங்க, சும்மா ஒரு அரை சுண்டு மட்டும் போட்டு எடுத்திருந்தாங்க. இது எல்லாமே சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லான மாதிரி ஆயிடுச்சு நவிக்கு. அதனால நைட்டு சாப்பிடவே இல்லை அவ. முறுக்கு எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒருத்தருக்காக எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்தோம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே கொஞ்சம் நெட்டு ப்ராப்ளமாக இருக்கிறதுனால லாங் வீடியோ தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணல டெய்லி பேசிஸில். ஊருக்கு போனதுக்கப்புறம் லாங் வீடியோ டெய்லி நான் அப்லோட் பண்ணுறேன். எங்களுக்கு லீவு ஒரு 2-3 நாள் தொடர்ந்து வந்ததுனால அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா அப்பாவை பார்த்தோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு தங்கச்சியும் வரதா இருந்தது. அவளுக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்ட்டு அவள் வர முடியல இந்த லீவில். அதுக்கப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.